தமிழ் மக்களே, நான் Orton Praba. Welcome to my channel. முன்னாடிலாம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படம் நல்லா இருக்கா இல்லையா, ஒரு தடவை பார்க்கலாமா இல்லை டிவியில் போட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாமா, அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான் யோசிப்போம். ஆனால் lokesh kanagaraj வந்ததுக்கப்புறம் இந்த படம் எல்சிக்குள்ளே வருமா வராதா, சூர்யா கேமியோ பண்ணியிருக்காரா, கார்த்திக் கேமியோ பண்ணியிருக்காரா, எக்ஸ்டெண்டட் கேமியோவா இல்லை வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் பண்ணியிருக்காங்களா, இப்படி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் அவரோட ஒவ்வொரு படத்துக்குமே உருவாக ஆரம்பிச்சிட்டு, அந்த வகையில் இந்த coolie படத்துக்காக ரசிகர்கள் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகளோட காத்திருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்புகளையெல்லாம் coolie பூர்த்தி செஞ்சதா இல்லையாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விசாகப்பட்டினம் ஹார்பரில் காளி வெங்கட்டோட வாய்ஸ் ஓவரில் தான் படம் ஆரம்பிக்குது. அந்த வாய்ஸ் ஓவர் கேட்கும்போதே லோகேஷ் கனகராஜோட முந்தைய படங்கள் மாதிரி இதுவும் ஒரு அண்டர் கவர் காப்பர் ரிலேட்டடான விதவிதமான வில்லன்களோட சம்மந்தமே இல்லாத கேமியோ கேரக்டர்ஸோட இளையராஜா பாடல்கள் நிறைஞ்ச ஒரு ஸ்மக்லிங் ஸ்டோரிங்கிறது தியேட்டரில் இருந்த அத்தனை பேருக்குமே தெரிஞ்சது. பாஸ்டில் பெரிய பெரிய சம்பவம்லாம் பண்ணிவிட்டு ஒரு மேன்ஷனில் இருக்க ரஜினி, ப்ரெசண்ட்டில் பெரிய பெரிய சம்பவமாக பண்ணிவிட்டு ஹார்பரில் இருக்க நாகார்ஜுனா, இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக இறந்து போகிற சத்யராஜ், பர்ஃபார்மன்ஸில் இவங்க மூணு பேரையுமே ஓரங்கட்டின மலையாள ஆர்டிஸ்டான சௌபின், இந்த நாலு தலையும் சேர்ந்தது தான் coolie. அமீர்கான் உபேந்திராலாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரசிக்கும்படியான திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரியான விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அந்த மோனிகா பாட்டு, இன்னொன்று இன்டர்வலுக்கு முன்னாடி யாருமே எதிர்பார்க்காத அந்த ட்விஸ்ட்டு. துரதிருஷ்டவசமாக இந்த ரெண்டு விஷயத்துலையும் ஸ்கோர் பண்ணுறது ரஜினியோ நாகார்ஜுனாவோ அமீர்கானோ இல்லை, ஃபகத் ஃபாசிலுக்கு பதிலாக நடிக்க வந்த மலையாள ஆர்டிஸ்டான சோபின் தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறாரு. ஆனால் இதெல்லாம் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே முடிஞ்சு போயிடுது. செகண்ட் ஹாஃபில் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமேங்கிறதுக்காக கன்னட ஆர்டிஸ்ட்டை ரச்சிதாவை நெகட்டிவாக காட்டியிருக்காங்க. குடும்ப பாங்கான ஒரு பொண்ணை திடீர்னு வில்லியாக காட்டுறது தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் அதே நேரத்தில் அவங்கள கொச்ச வார்த்தை பேச வச்சு தான் வில்லியாக காமிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஏற்கனவே லியோ படத்தில் அந்த பார்த்திபன் கதாபாத்திரத்தை இன்னசென்ட்டாக காட்டுறதுக்காக தான் கொச்ச வார்த்தையை பயன்படுத்தினேன்னு lokesh kanagaraj ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாரு. இப்போது இந்த coolie படத்தில் ரச்சிதா பேசினதை யாருமே கண்டுக்கல. ஒருவேளை அந்த காட்சிக்கு கண்டனங்கள் வந்தால் கூட கதாபாத்திரத்தோட தன்மையை புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. ரஜினி அவர் நடித்த படங்கள்லேயே சிறந்த வில்லன் கதாபாத்திரம்னா அது படையப்பா படத்தில் வந்த நீலாம்பரி தான்னு எத்தனையோ விழா மேடையில் அவரே சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட அந்த நீலாம்பரி கதாபாத்திரத்துக்கே எந்த கொச்ச வார்த்தையும் தேவைப்படலை. ஆனால் இந்த படத்தில் ஒன்று ரெண்டு காட்சிகளில் மட்டுமே வந்து போகிற ரச்சிதா ராம் கொச்ச வார்த்தை பேசுகிறத பார்க்கும்போது இயக்குனரோட சமூக பொறுப்பை விட வியாபார நோக்கம் தான் பெருசாக தெரியுது. உபேந்திரா கதையில் எக்ஸ்ட்ரா லக்கேஜாக இருந்தாலும் அந்த மேன்ஷன் ஃபைட் சீனில் ஆனானப்பட்ட ரஜினியையே நடுவில் நிற்க வச்சு ரஜினியை சுற்றி சுற்றி உபேந்திரா ஃபைட் பண்ணுறது செகண்ட் ஹாஃபில் கைத்தட்டல் வாங்கின ஒரே ஒரு நல்ல சீனாக இருந்துச்சு. ஆனால் அந்த கிரெடிட்ஸ் கூட லோகேஷ்க்கு போகாது, அன்பறிவுக்கு தான் போகும். ஏன்னா அனிருத்தோட பிஜிஎம், அன்பறிவோட ஸ்டன் கொரியோகிராஃப், இது ரெண்டுத்தையுமே உபேந்திரா மட்டும்தான் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாரு. அதே போல் லோகேஷ் கனகராஜோட ரைட்டிங், சாண்டி மாஸ்டரோட மோனிகா சாங் கொரியோகிராஃப், இது ரெண்டுத்தையும் மலையாள ஆர்டிஸ்டான சோபின் கரெக்டாக பயன்படுத்திட்டு அடுத்த நாலு வருஷத்துக்கு ஃபகத் ஃபாசில் மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒரு ரவுண்டு வர ரெடி ஆகிட்டாரு. நெல்லுக்கு பாயிர தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் பாயிர மாதிரி ரஜினி, நாகார்ஜுனா, அமீர்கான் இவங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கதையில் இவங்க மூணு பேரையும் விட சோபினுக்கும் உபேந்திராவுக்கும் தமிழ் சினிமாவுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு. அப்புறம் ட்ரைலரை பார்க்கும்போது சத்யராஜ் எலக்ட்ரிசிட்டியில் ஏதோ ஒன்று புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி காட்டினாங்க.
எந்திரன் படத்தில் ரோபோ கண்டுபிடிக்கிறதுக்கே நடிக்க முடியாதுன்னு சொன்ன சத்யராஜ் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போது இந்த coolie படத்தில் ரஜினி கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்திருக்காருன்னா கண்டிப்பாக டைம் ட்ராவல் மாதிரி ஏதோ பெருசாக பண்ணியிருப்பான்னு போய் பார்த்தா மூட்டை பூச்சி கொள்கிற நவீன எந்திரம் மாதிரி நவீன சுடுகாட்டு மிஷினை கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. டைம் ட்ராவல் பண்ணுறதுக்கு கேப்டன் அமெரிக்கா ப்ரூஸ் பேனரை தேடி போன மாதிரி நாகார்ஜுனா அந்த மிஷினுக்காக சத்யராஜை தேடி தேடி போகிறாரு. டைம் ட்ராவல் மிஷினை ரிப்பேர் பண்ண வந்த டோனி ஸ்டார்க் மாதிரி பின்னாடியே ரஜினியும் வர்றாரு. அந்த இடத்துல சத்யராஜ் ரஜினியை பார்த்து ஒன்றை யாரா இங்கே வர சொன்னதுன்னு கேட்கும்போது ஒரு வகையில் அந்த கேள்வி படம் பார்க்க வந்த நம்மளை தான் கேட்குறாருன்னு தோணுது. lokesh kanagaraj படத்தில் அண்டர் கவர் காப்ஸுக்கும் கேமியோ கேரக்டருக்கும் பஞ்சமே இருக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். படத்தில் அண்டர் கவர் காப்ஸ் இருக்கலாம், கேமியோ கேரக்டர் இருக்கலாம். ஆனால் படம் முழுக்க இருந்தால் என்ன பண்ணுறது, எங்கே போய் சொல்கிறது? கடைசியாக அமீர்கான்லாம் வரும்போது தியேட்டர்லேயே டயர்ட் ஆகிடுச்சு. அதை இங்கே சொல்லி மறுபடியும் டயர்டாக விரும்பலை. சுருக்கமாக சொன்னால் இது மல்டி ஸ்டார்ஸ் நடித்த ஒரு பேன் இண்டியா படமே தவிர மல்டி ஸ்டார்ஸ் நடிக்க தகுதியான ஒரு பேன் இண்டியா கதை இல்லை. நாசர், பசுபதி, ஜெயராம், பிரகாஷ்ராஜ் இந்த மாதிரியான குணச்சித்திர நடிகர்கள் நடிக்க வேண்டிய கதையில் நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான் இவங்களையெல்லாம் நடிக்க வச்சு பேன் இண்டியா படம்னு ப்ரொமோட் பண்ணி நம்ம தலையில் கட்டியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி படம் முழுக்க சுட்டி காட்ட நிறைய ஓட்டைகள் இருந்தாலும் ரஜினியோட ஸ்டார் வேல்யூ இந்த படத்துக்கு நாலே நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் தொண்ணூற்றி ஏழு கோடி கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. ரஜினி ரசிகர்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய ஒரு ஆவரேஜான படமாக இருந்தாலும் lokesh kanagaraj, rajinikanth இந்த காம்போ தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி ப்ளஸ் ஓவர்சீஸ் எல்லாம் சேர்த்து வேர்ல்டு வைடாக நாலே நாளில் நானூறு கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த காம்போ மேலே நம்பிக்கை வச்சு தான் ரஜினி ஜெயிலர் படத்துக்கு அடுத்தபடியாக மறுபடியும் லோகேஷ்கே டேட் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயம் என்னென்னா நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் ரஜினியோடு சேர்த்து கமல்ஹாசனும் நடிக்கிறாரு. இன்றைக்கி இருக்க இளம் தலைமுறை நடிகர்களில் மல்டி ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு lokesh kanagaraj தான் முதல் இடத்துல இருக்கார். இதை மனசில் வச்சு தான் உலகநாயகனும் சூப்பர் ஸ்டாரும் lokesh kanagaraj படத்தில் சேர்ந்து நடிக்க முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த படம் கைதி, விக்ரம், லியோ படங்களோட தொடர்ச்சியாக எல்சியூக்குள்ளே வருமா, இல்லை coolie படத்தோட செகண்ட் பார்ட்டாக வருமா, ரெண்டுமே இல்லாமல் கமல்ஹாசன் அவர்களோட வேற ஒரு கதைக்களத்தில் இந்த படம் உருவாக போகுதான்னு இப்போவே எதிர்பார்ப்புகளை ஆரம்பிச்சுட்டு ஜெயிலர் டூ படத்தோட வியாபாரம் பாதிக்குங்கிறதுனால ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற இந்த படத்தோட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இன்னும் வெளியிடாமல் வச்சுருக்காங்க. கூலியை தொடர்ந்து lokesh kanagaraj அடுத்தபடியாக ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போகிற படத்தை எடுக்க போகிறாரா, இல்லை ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருக்க கைதி படத்தோட ரெண்டாவது பாகத்தை எடுக்க போகிறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்த தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.